இருக்கீங்க?
இந்த அம்பாளுடைய திருநாமம் வந்து பார்த்தீங்கன்னா யம பத்ரகாளி. இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு இந்த மாந்திரிக விஷயங்கள், துர்மரணங்கள், இந்த மாதிரியான தொந்தரவுகளை நீக்கிறதுக்காக இங்கே யமதர்மனை வழிபடுறோம். யமதர்மனை பொறுத்தவரையும் அந்தந்த ஆயுள் காலத்தை முடிவு செய்து தான் அந்த உயிராகப்பட்டதை இந்த பிரேதத்துலேருந்து இந்த ஜீவன் பிரிக்கணும். அப்படிங்கக்குள்ள இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயுள் காலம் இருக்குது. ஐம்பது, அறுபது, அம் இருபது அப்படின்ற கூடிய காலங்கள் இருக்குது. அப்படிங்கக்குள்ள அந்தந்த ஆயுள் காலம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் அந்த உயிராகப்பட்டது போகணும். இடையில இந்த மாந்திரிக விஷயத்தாலையும் இந்த எதிரி பகையினாலையும் இந்த துஷ்ட விஷயங்களால் அந்த விஷயத்தை அந்த குடும்பத்தை நிலகுலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து காப்பாற்றுறதுக்காக இந்த யம பத்ரகாளி ஆலயம் உருவாயிருக்கு.
ம். ஆமா. ம்.
இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா யமனை கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். யமன் வந்து பார்த்தீங்கன்னா கையை ஓங்கியிருப்பார், அந்த சாட்டையை அம்பாள் பிடுங்கியிருப்பா. அதாவது காளியை தஞ்சம்னு வந்தவங்களை யமன்கிட்ட இருந்து காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்தவளா இந்த அம்பாள் அமர்ந்திருக்கா. புரியுது? அமர்ந்திருக்காங்களா? அப்படி அமர்ந்திருக்காங்கம்மா.
இந்த கோவில் எங்க இருக்கு?
சேலம் மாவட்டம் உடையாப்பட்டி, நம்ம அயோத்தியா பட்டணத்துக்கு முன்னாடி ஸ்டாப்பு, அம்மாப்பட்டைக்கு அடுத்த ஸ்டாப்புங்கம்மா.
துர்மரணங்கள் நிகழாம இருக்கிறதுக்காக இந்த கோவில் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல இருக்கு.
ஆமாம், இந்த ஆலயத்தை வழிபட்டால் துர்மரணங்கள் அந்த வம்சாவளியில் இருக்காது. சில பல வம்ச வழியில் பார்த்திங்கன்னா அதிகமான முறையில் துர்மரணங்கள் ஏற்படும். அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த சாப முறைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் இந்த ஆலயத்துக்கு வந்தால் தீர்வாகும். இந்த ஆலயத்தில் சுவாமிக்கு தேங்காய் விளக்கும் பூசணிக்காய் விளக்கும் அதிகமான முறையில் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா பெரிய மருத்துவ பிரச்சனை இருக்கவங்க கூட விடப்பட்டு வெளியேறுவாங்க அப்படின்றது ரொம்ப ஐதீகமான ஒன்றுமா.
இந்த கோவில் வந்து யமனையும் பத்திரகாளியும் அடிப்படையாக வச்சு துர்மரணங்கள் நிகழாம இருக்கிறதுக்காக கல் கட்டியிருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியுது.
சரிம்மா.
இப்போ துர்மரணம்னா என்ன, இயற்கை மரணம்னா ஏன் இதெல்லாம் நடக்குது?
அதாவதுமா அவங்களுடைய வினை பயனை பொறுத்த வரையும் தான் மரணங்கள் ஏற்படுது. இதை கருமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உண்மை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவும் சொர்க்கத்துக்கே போகுதா? முதல்ல சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு அடிப்படையில் தான் துர்மரணங்களை நம்ம இது பண்ணுறோம். இன்னைக்கு திருமணம் ஆயிடுத்து அப்பன் அப்பன்ற ஒரு ஸ்தானம் இருக்குன்னா அப்பன் என்ன பண்ணணும்? மகனை பெற்று வளர்த்தி ஆளாக்கணும். மகனை வந்து பெற்று வளர்த்தி ஆளாக்கிட்டு பேரனை தூக்கி வளர்த்து கொண்டு வரணும். மகனுடைய ஸ்டேஜில் பேரனை பார்க்கணும். அதாவது மொத தலைக்கட்டு அப்பன், ரெண்டாவது தலைக்கட்டு மகன், மூணாவது தலைக்கட்டு பேரன். இந்த மூணாவது தலைக்கட்டுடைய மொத்த கணக்கு வழக்கையும் இந்த தாத்தனாகப்பட்ட அவர் பார்த்துடணும். அப்படி பார்க்காம இறந்து போயிட்டா அதெல்லாம் துர்மரணங்கள். அவங்க எவ்வளோ பணங்காசு சேர்த்தி நல்ல முறையில் தூங்கியிருந்து எந்திரிக்கலனா கூட அது துர்மரணங்கள் தான். ஏன் அப்படின்னா பேரனுடைய மொத்த கணக்கு வழக்கையும் மொத தலைக்கட்டாகக்கூடிய தாத்தா பார்க்கணும். அப்படிங்குள்ள பேரன் பிதிர் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியச்சாவு, அது நமக்கு தேவையில்லை. நார்மலான முறையில் நம்ம இயற்கையான முறையில் மரணம் அடைஞ்சா போதும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொர்க்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோவில்மா. ஏன்னா குலதெய்வ கோவிலில் தான் நம்ம மூதாதையருடைய ஆறா வேலை செய்யும், நம்ம மூதாதையருடைய ஆற்றல் அந்த இடத்துல இருக்கும். அதனால தான் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு செய்ய சொல்றாங்க பெரியவங்க. அப்படிங்கிற முறையில இந்த நரகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்ந்த வீடுமா. உயிரோடு இருக்கக்குள்ள உறவுடைய வழி, உறவுடைய அன்பு தெரியல, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய பாசம் புரியல. அது இறந்தத பிறகு அந்த கோபத்துல அவங்க போய் துர்மரணம் ஆயிடுறாங்க, ஏதாவது ஒரு தற்கொலை இந்த மாதிரி செய்துக்கிறாங்கன்னா அந்த ஆன்மா போய் பாவ புண்ணிய கணக்கெடுத்த பிறகு அந்த ஆன்மாவை திருப்பி கொண்டு வந்து சொர்க்கமா நரகமானு நியமிச்சு, சொர்க்கம் அப்படிங்கிறது குலதெய்வ கோவிலில் விட்டுருவாங்க. அப்படி அந்த ஆன்மா சில பல விஷயத்தை விட்டுட்டு, இப்போ குழந்தைங்க மனைவி இவங்கெல்லாம் விட்டுட்டு அதோடைய கோபத்தில் இதாயிடுச்சு அப்படின்னா அவனுடைய கடமையை அவன் சரியான முறையில் செய்யாமல் இறந்து இங்கே வந்துட்டுன்றதுனால உனக்கு நரகம் தான் அப்படின்ற முறையில் கொண்டு போய் அதே வாழ்ந்த வீட்டிலே விட்டுடுவாங்க. அப்போ அவங்களுடைய அன்பெல்லாம் அவங்க கத்தி அழுகிறத பார்த்து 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 வேதனைப்படக்கூடியது தான் நரக வேதனைன்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் எதிர்கிட்ட கூட இறந்துட்டா சொர்க்கம் கிடைக்கும், ஏன்னா மறந்துடுவான், அடுத்து வேலை பார்ப்பான். நண்பனும் சொந்தமும் மட்டும்தான் அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்க. நம்மளுடைய வீட்டில் நம்ம உடன் பிறந்தவா மனைவி பிள்ளைங்கெல்லாம் அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படக்குள்ள அந்த ஆன்மா வந்து அந்த இடத்துல நரக வேதனை அனுபவிக்குது. அதனால நரகன்றது நம்மளுடைய வாழ்ந்த வீடு, சொர்க்கன்றது நம்ம குலதெய்வ ஆலயம். இதுக்கு இடையில தான் இந்த யமனுக்கும் அம்பாளுக்கும் ஆறடி கேப்பு. இதுதான் சவம் அடக்கம் பண்ணக்கூடிய அளவு. இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் இதுதான் உங்களுடைய வாழ்க்கை, இப்படிதான் நீங்க வாழணும் அப்படின்றதுக்கு உண்டான எடுத்துக்காட்டா இந்த ஆலயம் அமர்ந்திருக்குமா.
சரி சாமி, இதுதான் அந்த கோவிலோட கான்செப்ட். எனக்கு புரியுது.
ஆமா, இது ஆதி நாளையிலிருந்து இருக்குமா. பாண்டிய மன்னர் காலத்திலிருந்து இந்த ஆலயம் இருக்கு.
அந்த காலத்துலேருந்து.
ஆஹ் அந்த காலத்துல போர் பலி கொடுப்பாங்க, இரம பலி கொடுத்து போர் நடத்துவாங்க. அப்ப யமனுக்கு உருவம் இல்லை, சுயம்பு வழிபாடு தான். இப்போதான் யமனுக்கு வந்து இந்த உருவத்தை வச்சிருக்குங்கம்மா.